சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெனீவாவின் ஓனெக்ஸ் பகுதியில் நடந்த கொடூர கொள்ளை, ஒரு வருடமாக தீராத குடும்ப வேதனை. டாவோஸில் சுவிட்சர்லாந்திடம் உதவி கோரிய யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி. சுவிட்சர்லாந்து தீ விபத்து வழக்கில் சந்தேக நபர் பிணையில் விடுவிப்பு, இத்தாலி கடும் எதிர்ப்பு. பகல் நேர சிறிய தூக்கம் கூட கற்றல் திறனை மேம்படுத்தும் சுவிட்சர்லாந்து ஆய்வு. சோஃபிங்கன் ரயில் நிலையத்தில் மின்சாரம் தாக்கி பதினேழு வயது சிறுவன் உயிரிழப்பு. கிராபர்டன் கண்டோனில் வாகன திருட்டு, டிசினோ கண்டோனில் வசித்த இருவர் கைது. யுக்ரைனுக்கு மின்சார உபகரணங்கள் சுவிட்சர்லாந்தின் அனுமதி, செலவீனம் குறித்து குழப்பம். குடியுரிமை சட்டமாற்ற முன்மொழிவுக்கு சுவிட்சர்லாந்து கீழவை குழு எதிர்ப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H.
Switzerland தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
ஜெனீவா கண்டோனில் உள்ள ஓனெக்ஸ் பகுதியில் கடந்த ஆண்டு நடந்த ஒரு கொடூரமான வீட்டுக்குள் புகுந்து தாக்கிய சம்பவம் இன்று வரை அந்த குடும்பத்தின் மனதில் ஆறாத காயமாகவே இருந்து வருகிறது. தொன்னூற்றி இரண்டு வயதான மூதாட்டி ஒருவர் தன்னுடைய குடியிருப்பு கட்டிடத்தில் நுழையும் போது பின்னால் வந்த மூன்று இளைஞர்கள் கட்டிடத்திற்குள் நுழைந்து அவரது வீட்டுக்குள் புகுந்து கொடூரமாக தாக்கினர். அந்த மூதாட்டியை தரையில் தள்ளி அடித்து கத்தியை காட்டி மிரட்டி வாயை அடைத்து வைத்துவிட்டு வீட்டில் இருந்த பொருட்களை அவர்கள் கொள்ளையடித்து சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நடந்த உடனேயே குற்றம் சாட்டப்பட்ட மூன்று சிறார்களும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் அவர்கள் சிறுவர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. நீதிமன்ற தீர்ப்பின்படி குற்றத்தில் ஈடுபட்ட இளம் பெண்களில் ஒருவர் பாதிக்கப்பட்டவருக்கு இழப்பீடாக பதினையாயிரம் சுவிஸ் பிராங்க் செலுத்த உத்தரவிடப்பட்டார். இருப்பினும் இந்த தண்டனை மற்றும் இழப்பீடு குடும்பத்தின் மன வேதனைக்கு ஈடாக இல்லை என்பதே அவர்களின் நிலைப்பாடாகும். இந்த தாக்குதலுக்கு பின்னர் அந்த மூதாட்டி கடுமையான மன அழுத்தத்துக்கும் பயத்துக்கும் ஆளாகினார். தனது வாழ்நாள் முழுவதும் வசித்த வீட்டில் இனி தனியாக வாழ முடியாத நிலையில் தற்போது பாதுகாப்பான சிறப்பு வசதிகள் கொண்ட தங்கும் இடத்துக்கு மாற்றப்பட்டுள்ளார். உடலில் ஏற்பட்ட காயங்களை விட மனதில் ஏற்பட்ட பாதிப்பை அதிகம் என குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர்.
ஜெனீவா பகுதியில் சமீப ஆண்டுகளில் முதியவர்களை குறிவைத்து நடக்கும் கொள்ளை மற்றும் தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இவ்வகை குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் முதியவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய கூடுதல் நடவடிக்கைகள் அவசியம் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். போரால் கடுமையான மனிதாபிமான நெருக்கடிகளை எதிர்கொண்டு வரும் யுக்ரைன் மக்களுக்கு உதவ சுவிட்சர்லாந்து ஆதரவளிக்க வேண்டும் என யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி கோரிக்கை விடுத்துள்ளார். சுவிட்சர்லாந்து அதிபர் கே பார்மலினுடன் இடம்பெற்ற நேரடி சந்திப்பின் போது யுக்ரைனுக்கு வழங்கக்கூடிய சுவிட்சர்லாந்தின் சாத்தியமான உதவிகள் குறித்த பட்டியலை அவர் முன்வைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக பொருளாதார மன்றம் இடம்பெறும் டாவோஸ் நகரில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. சுமார் இருபது நிமிடங்கள் நீடித்த இந்த பேச்சுவார்த்தை டாவோஸ் காங்கிரஸ் மையத்தில் நடந்ததாகவும் இரு நாடுகளின் தலைவர்களுக்கிடையே இடம்பெற்ற முதல் நேரடி சந்திப்பு இதுவாகும் என்றும் கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது யுக்ரைன் தற்போது எதிர்கொண்டு வரும் கடுமையான சக்தி வள நெருக்கடியை சமாளிக்க சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் உதவ முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டதாக பார்மலின் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். போர் காரணமாக மின் உற்பத்தி மற்றும் விநியோக கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ள நிலையில் யுக்ரைன் வீடுகளில் வெப்பநிலை மைனஸ் இரண்டு முதல் ஒன்பது பாகை செல்சியஸ் வரை குறைந்துள்ளதாகவும் கூறினார். குளிர்காலத்தில் இந்த நிலை பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை மேலும் பாதிக்கும் அபாயம் இருப்பதாகவும் எச்சரித்தார். பாதுகாப்பு காரணங்களால் பல பாதுகாப்பு பணியாளர்களோடு செலன்ஸ்கி இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் டாவோஸில் அவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடனும் சந்தித்து பேசினார். மேலும் உலக பொருளாதார மன்றத்தில் பங்கேற்ற அரசியல் பொருளாதார தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளை நோக்கி உரையாற்றி யுக்ரைனுக்கான சர்வதேச ஆதரவு அவசியத்தையும் வலியுறுத்தினார். போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு மனிதாபிமானம், சக்தி வளம் மற்றும் மறுசீரமைப்பு துறைகளில் நடுநிலையான சுவிட்சர்லாந்து வழங்கக்கூடிய பங்கு குறித்து இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஜெர்மன் பேசும் சுவிட்சர்லாந்து பகுதிகளில் செயற்பட்டு வரும் சில்லறை வணிக சங்கிலியான ஆல்டி நிறுவனம் தனது சில கடைகளை மூட முடிவு செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக பாரன் ரயில் நிலையத்தில் உள்ள கிளையும் பேர்ன் நகரின் புகழ்பெற்ற ஜிட்க்ளோகே அருகில் உள்ள கடையும் ஜனவரி மாத இறுதியில் செயற்பாடுகளை நிறுத்தவுள்ளன. இதைத் தொடர்ந்து வாலிசலன் நகரில் உள்ள கிளாட் ஷாப்பிங் மையத்தில் இயங்கி வரும் ஆல்டி கடை பிப்ரவரி மாத தொடக்கத்தில் மூடப்பட உள்ளது. மேலும் வபேன் பகுதியில் உள்ள கிளை இந்த வசந்த காலத்தின் பின்னர் மூடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இந்த முடிவுகளுக்கான விரிவான காரணங்களை ஆல்டி நிறுவனம் வெளியிடவில்லை. இருப்பினும் நிறுவனத்தின் உள்முறை ஆய்வு ஒன்றின் அடிப்படையில் இந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாக மாத்திரமே தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் வருகை எண்ணிக்கை, சந்தை தேவைகள், வாடகை ஒப்பந்த நிபந்தனைகள் மற்றும் நீண்டகால இட திட்டமிடல் போன்ற பல காரணிகள் இந்த முடிவுகளில் கருத்தில் கொள்ளப்பட்டுள்ளதாக ஆல்டி விளக்கம் அளித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடந்த சில ஆண்டுகளாக சில்லறை வணிகத்துறையில் கடும் போட்டி நிலவி வரும் நிலையில் செலவை கட்டுப்படுத்தவும் லாபகரமான இடங்களில் கவனம் செலுத்தவும் பல பெரிய வணிக நிறுவனங்கள் தங்கள் கிளை வலையமைப்புகளை மறுசீரமைத்து வருகின்றன. அந்த போக்கின் ஒரு பகுதியாகவே இந்த ஆல்டி கடை மூடல்கள் பார்க்கப்படுகின்றன என வணிக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
புத்தாண்டு தினமன்று சுவிட்சர்லாந்தில் நடந்த பாரிய தீ விபத்து தொடர்பாக எடுக்கப்பட்ட நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இத்தாலிய அரசு கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. கிரான்ஸ் மொண்டானா பகுதியில் உள்ள லே கான்ஸ்டலேஷன் என்ற மதுபான விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் நாற்பது பேர் உயிரிழந்ததோடு நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். உயிரிழந்தவர்களில் பலர் இளைஞர்கள் மற்றும் சிறுவர்கள் என்பதும் இந்த சம்பவத்தின் கொடூரத்தை எடுத்துக் காட்டுகிறது. இந்த விபத்து தொடர்பில் இந்த விடுதியின் உரிமையாளரான ஜாக் மொரெட்டி கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் வெள்ளிக்கிழமை அன்று பிணையில் விடுவிக்கப்பட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இத்தாலிய அரசு சனிக்கிழமை அதிகாரப்பூர்வமாக கடும் கண்டனத்தை பதிவு செய்தது. இதன் தொடர்ச்சியாக சுவிட்சர்லாந்தில் பணியாற்றி வந்த இத்தாலி தூதரை ஆலோசனைக்கென ரோமுக்கு திரும்ப அழைக்கும் முடிவையும் இத்தாலி எடுத்துள்ளது. ஜாக் மொரெட்டி மற்றும் அவரது மனைவி ஜெசிகா ஆகியோர் கவனக்குறைவால் மனித உயிரிழப்பு உள்ளிட்ட கடுமையான குற்றச்சாட்டுகளின் கீழ் விசாரணைக்குட்படுத்தப்பட்டனர். மொரெட்டி ஜனவரி ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்ட நிலையில் விசாரணை இடம்பெற்று வரும் சூழலில் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டமை பல்வேறு கேள்விகளை தூண்டியுள்ளது. சுவிட்சர்லாந்து நீதிமன்றத்தின் இந்த முடிவை இத்தாலி பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி கடுமையாக விமர்சித்துள்ளார். மொரெட்டியின் பிணையில் விடுவிப்பு பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவமரியாதை செய்வதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இது ஒரு அவமானமாக பார்க்கப்பட வேண்டும் எனவும் கூறினார். இந்த தீ விபத்தில் உயிரிழந்தவர்களில் ஆறு பேர் இத்தாலியர்கள் என்பதோடு காயமடைந்தவர்களில் பத்து பேர் இத்தாலியர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்தாலிய அரசு வெளியிட்ட அறிக்கையில் பிரதமர் மெலோனி மற்றும் வெளிநாட்டு அமைச்சர் ஆண்டோனியோ தாஜானி ஆகியோர் சுவிட்சர்லாந்தின் வாலே கண்டோனின் தலைமை அரசு வழக்கறிஞர் பீட்ரிஸ் பெலூத் அவர்களை உடனடியாக தொடர்பு கொண்டு மொரெட்டியின் விடுதலை தொடர்பாக இத்தாலியின் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்குமாறு தூதருக்கு உத்தரவிட்டதாக கூறப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டுகளின் தீவிரம், சந்தேக நபர் தப்பிச் செல்லும் அபாயம் மற்றும் ஆதாரங்கள் அளிக்கப்படும் சாத்தியம் இருந்தும் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த பேரழிவுக்கு பின் உண்மை மற்றும் நீதி கிடைக்க வேண்டும் என்பது இத்தாலி முழுவதின் எதிர்பார்ப்பு. பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வேதனை மற்றும் உணர்வுகளை முழுமையாக கருத்தில் கொண்டு மரியாதைக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அடுத்த கட்ட தூதரக நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்க இத்தாலிய தூதர் ஜியான் லோரென்சா கோனாடோ ரோமுக்கு திரும்ப அழைக்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் வாலே கண்டோனின் அரசு வழக்கறிஞர் பெலூத் இத்தாலிய தூதர் தன்னை தொடர்பு கொண்டதை உறுதிப்படுத்தியதோடு மொரெட்டியின் விடுதலை தனிப்பட்ட நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரிலேயே இடம்பெற்றதாக விளக்கம் அளித்துள்ளார். மேலும் இரு நாடுகளுக்கிடையே தூதரக சிக்கல் உருவாகக்கூடாது என்றும் எந்த வெளிநாட்டு அழுத்தத்திற்கும் தாம் உடன்பட மாட்டேன் என்றும் அவர் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தில் மேற்கொள்ளப்பட்ட புதிய அறிவியல் ஆய்வின்படி பகல் நேரத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் குறுகிய தூக்கம் கூட மனித மூளையின் கற்றல் திறனை குறிப்பிடத்தக்க அளவில் உயர்த்தும் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆய்வு ஜெனீவா பல்கலைக்கழகம், ஜெனீவா ஹாஸ்பிட்டல் ஸ்லீப் மெடிசின் மையம் மற்றும் ஃப்ரைபூர்க் பல்கலைக்கழக மருத்துவமனை ஆகியவற்றின் இணை முயற்சியாக மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வு வியாழக்கிழமை நியூரோ இமேஜ் என்ற சர்வதேச அறிவியல் இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆய்வாளர்கள் விளக்குவதற்கேற்ப ஒரு நாள் முழுவதும் செயலில் இருக்கும் போது மூளையில் உள்ள நரம்பு செல்களின் சினாப்சுகள் தொடர்ந்து அனுபவங்களையும் தகவல்களையும் செயலாக்குவதால் வலுப்பெறுகின்றன. இதன் விளைவாக புதிய தகவல்களை கற்றுக்கொள்ளும் மூளையின் திறன் தற்காலிகமாக குறையக்கூடும். தூக்கம் இந்த அதிக செயற்பாட்டை கட்டுப்படுத்தி சினாப்சுகளை மீண்டும் புதிய தகவல்களை ஏற்றுக்கொள்ள தயாராக்குகிறது. பகல் நேரத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் சிறிய தூக்கம் கூட இந்த மறுசீரமைப்பு செயல்முறையை தொடங்க உதவுகிறது என ஆய்வின் முதன்மை ஆராய்ச்சியாளர் சிபோத்ரோப் நிசன் தெரிவித்துள்ளார்.
இதன் மூலம் மூளையானது மீண்டும் புத்துணர்ச்சியுடன் புதிய விடயங்களை கற்றுக்கொள்ள தயாராகிறது. இந்த ஆய்வில் இருபது ஆரோக்கியமான இளைஞர்கள் பங்கேற்றனர். அவர்கள் இரண்டு மாலை நேரங்களில் சராசரியாக நாற்பத்தைந்து நிமிடங்கள் தூங்கவோ அல்லது விழித்திருக்கவோ ஏற்பாடு செய்யப்பட்டனர். இஇஜி போன்ற நவீன தொழில்நுட்ப முறைகள் மூலம் மூளையின் சினாப்சுகளின் வலிமை மற்றும் செயற்பாடு அளவிடப்பட்டது. தூங்கிய பிறகு சினாப்சுகளின் அதிக செயற்பாடு குறைந்ததும் புதிய நரம்பு தொடர்புகளை உருவாக்கும் திறன் அதிகரித்ததும் கண்டறியப்பட்டது. இதனால் அதிக மன அழுத்தம் மற்றும் கவனச்சிதறல் இல்லாமல் செயற்பட வேண்டிய தொழில்களில் பணிபுரிபவர்களுக்கு பகல் நேர குறுகிய தூக்கம் செயற்திறனை நீடிக்க உதவும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக அறிவாற்றல் சார்ந்த வேலைகளில் ஈடுபடுவோருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் நீண்டகால தூக்க குறைபாடுகளுக்கு தூக்க மருந்துகளை சார்ந்திருப்பதை விட நடத்தை சிகிச்சை போன்ற மருத்துவ ஆலோசனைகளை சிறந்த தீர்வாக இருக்கும் என்றும் இந்த ஆய்வு பரிந்துரைக்கிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை வழங்கும் விதிகளை மத்திய அரசின் பொறுப்பாக மாற்றி தகுதி பெற வேண்டிய கால எல்லையை குறைக்க முன்வைக்கப்பட்டுள்ள மக்கள் முன்முயற்சியை நாடாளுமன்றத்தின் கீழவை குழு நிராகரித்தது. தேசிய பேரவைக்குட்பட்ட அரசியல் நிறுவனங்கள் குழு நவீன குடிமக்கள் உரிமைகளுக்காக டெமோக்ரஸி இனிஷியேட்டிவ் என்ற இந்த முன்முயற்சிக்கு எதிராக பதினேழு வாக்குகளும் ஆதரவாக எட்டு வாக்குகளும் அளித்து தீர்மானம் எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற சேவைகள் வெள்ளிக்கிழமை அறிவித்தன. இதற்காக மாற்று முன்மொழிவுகளையும் குழு நிராகரித்தது. இதன் மீது இறுதி முடிவை தேசிய பேரவை முழு அமர்வில் எடுக்க உள்ளது. இந்த முன்முயற்சியின்படி தற்போது கண்டோன்களின் கட்டுப்பாட்டில் உள்ள குடியுரிமை சட்டங்கள் மத்திய அரசின் பொறுப்பாக மாற்றப்பட வேண்டும். மேலும் சுவிட்சர்லாந்தில் சட்டப்படி ஐந்து ஆண்டுகள் வசித்திருப்பவர்களுக்கு நிரந்தர குடியிருப்பு அனுமதி இருந்தாலோ இல்லையோ குடியுரிமை பெற உரிமை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஒரு தேசிய மொழியில் அடிப்படை அறிவு மற்றும் கடுமையான குற்ற செயல்கள் இல்லாமை ஆகியவை மாத்திரமே தகுதி நிபந்தனைகளாக இருக்க வேண்டும் என்றும் இதில் கூறப்பட்டுள்ளது. தற்போதைய நடைமுறையில் குறைந்தது பத்தாண்டுகள் சுவிட்சர்லாந்தில் வசித்திருக்க வேண்டும் என்பதுடன் சி குடியிருப்பு அனுமதி பெற்றவர்களுக்கே குடியுரிமை விண்ணப்பிக்க அனுமதி வழங்கப்படுகிறது. அதேவேளை கண்டோன்கள் மற்றும் நகராட்சிகள் தங்கள் சட்டங்களின் அடிப்படையில் அந்தந்த பகுதிகளில் இரண்டு முதல் ஐந்து ஆண்டுகள் வரை குறைந்தபட்ச வசிப்பு காலத்தையும் நிர்ணயித்து வருகின்றன.
ஆனால் இந்த முன்முயற்சி அளவுக்கு மீறியதாக உள்ளது என்பதே பெரும்பான்மை குழு உறுப்பினர்களின் நிலைப்பாடாகும். ஐந்து ஆண்டுகளாக குறைக்கப்படும் குறைந்தபட்ச வசிப்பு காலத்தையும் கண்டோன் மற்றும் நகராட்சிகளில் இருக்க வேண்டிய கால வரம்புகளை முற்றிலுமாக நீக்குவதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் சமூக ஒருங்கிணைப்பு தொடர்பான நிபந்தனைகள் பெரும்பாலும் நீக்கப்படுவதால் சுவிட்சர்லாந்தின் வாழ்வியல் மற்றும் சமூக சூழல் குறித்த அறிவில்லாமல் குடியுரிமை வழங்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் குறித்த குழு சுட்டிக்காட்டுகிறது. இது குடியுரிமை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் நீடித்த ஒருங்கிணைப்பிற்கும் அவசியமானது என்றும் வலியுறுத்துகின்றனர். அதே நேரத்தில் மக்கள் அதிகமாக இடம்பெயர்ந்து வாழும் தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு கண்டோன் மற்றும் நகராட்சி வசிப்பு காலத்தை இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளாக ஒரே மாதிரியாக நிர்ணயிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தையும் குழு முன்வைத்தது. இதன் மூலம் கண்டோன்கள் கூடுதல் நகராட்சி கால வரம்புகளை விதிப்பதை தடை செய்ய வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இது குறித்த முடிவை இப்போது மேலவையான மாநில பேரவைக்கான சம்பந்தப்பட்ட குழு எடுக்கவுள்ளது. இதற்கிடையில் குழுவில் உள்ள சிறுபான்மை உறுப்பினர்கள் இந்த டெமோக்ரஸி இனிஷியேட்டிவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் ஒரே மாதிரியான விதிமுறைகள் அமுல்படுத்தப்படுவதால் வெளிப்படைத்தன்மை அதிகரிக்கும், சம வாய்ப்புகள் உறுதி செய்யப்படும், அத்துடன் அரசியல் உரிமைகளுக்கான அணுகல் எளிதாகும் என்பதே அவர்களின் வாதமாக இருக்கிறது. இருப்பினும் மத்திய அரசும் இந்த முன்முயற்சியை ஏற்க மறுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய தாக்குதலால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள யுக்ரைனின் மின்சார கட்டமைப்பை மீட்டெடுக்க தேவையான மின்சார உபகரணங்களின் பட்டியலை யுக்ரைன் அரசு சுவிட்சர்லாந்து அரசிடம் வழங்கியுள்ளது. கடும் குளிர்காலத்தின் உச்சகட்டத்தில் ரஷ்ய தாக்குதல்கள் மின் நிலையங்கள் மற்றும் விநியோக வசதிகளை குறிவைத்ததால் பல பகுதிகளில் நீண்ட நேர மின்தடை ஏற்பட்டுள்ளதாக யுக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சூழலில் யுக்ரைனுக்கு அவசரமாக தேவைப்படும் மின்சாரம் தொடர்பான பல உபகரணங்கள் சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்படுவதாகவும் அவற்றை போரால் பாதிக்கப்பட்டுள்ள நாட்டிற்கு ஏற்றுமதி செய்ய சுவிட்சர்லாந்து அரசு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இருப்பினும் இந்த உபகரணங்களுக்கான செலவினத்தை யார் ஏற்கப் போகிறார்கள் என்பது குறித்து இதுவரை தெளிவான முடிவு எடுக்கப்படவில்லை. இந்த விவகாரம் குறித்து உலக பொருளாதார மன்றம் இடம்பெறும் டாவோஸ் நகரில் சுவிட்சர்லாந்து அதிபர் கே பார்மலின் மற்றும் யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி ஆகியோர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த சந்திப்பில் யுக்ரைனின் சக்தி வள நெருக்கடி மற்றும் அதற்கான சர்வதேச ஆதரவு குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இதனோடு சுவிட்சர்லாந்து சார்பிலான ஒரு அதிகாரப்பூர்வ குழு அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளோடு டாவோஸில் சந்திப்பு இடம்பெற்றது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகளின் விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இதேவேளை டாவோஸில் உரையாற்றிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் சுவிட்சர்லாந்தை கடுமையாக விமர்சித்தார். அமெரிக்கா அனுமதித்தாலேயே சுவிட்சர்லாந்து வரி விலக்குடன் அமெரிக்க சந்தையில் கடிகாரங்களை விற்பனை செய்து செல்வம் சேர்த்துள்ளதாக கூறினார். இந்த கருத்து டாவோஸில் பங்கேற்ற பிரதிநிதிகள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது. யுக்ரைன் போர் நீடித்து வரும் நிலையில் சக்திவள உபகரணங்களுக்கான சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் அதன் நிதி பொறுப்பு யாருக்கு என்பதே அடுத்த கட்ட முக்கிய விவாதமாக உருவெடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் நகரில் சனிக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட தகராறின் போது பயமுறுத்தும் வகை துப்பாக்கியிலிருந்து சூட்டுகள் விடப்பட்டதாக பேர்ன் கண்டோனல் காவல்துறை தெரிவித்தது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் குண்டுபட்டதாக தகவல் இல்லை. இருப்பினும் சம்பவத்தோடு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை போலீசார் தடுத்து வைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை அதிகாலை மூன்று இருபத்தைந்து மணிக்கு சிறிது நேரத்துக்கு பின் பேர்ன் நகரின் ஸ்லோஸ்ட்ராச பகுதியில் துப்பாக்கி சத்தம் கேட்டதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் அங்கு எவரையும் கண்டுபிடிக்கவில்லை.
இதைத் தொடர்ந்து சிறிது நேரத்தில் காயமடைந்த ஒருவர் மருத்துவ உதவி பெற்று வருவதாக காவல்துறைக்கு அறிவிக்கப்பட்டது. தற்போது கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் ஷ்லோஸ்திராசவில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டடத்தின் முன்பாக காயமடைந்த நபருக்கு மற்றொரு ஆணுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த தகராறின் போதே பயமுறுத்தும் துப்பாக்கியிலிருந்து சூட்டுகள் விடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் யாருக்கும் குண்டு பாயவில்லை என்பதும் உறுதியானது. ஆனால் அந்த தகராறின் போது சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ஒருவர் ஒரு பொருளால் தாக்கப்பட்டு காயமடைந்துள்ளார். மேலும் மற்றொரு சந்தேக நபர் சனிக்கிழமை காலை நேரத்தில் போலீசாரால் தடுத்து வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்கென காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்த சம்பவத்தின் பின்னணி, துல்லியமான நிகழ்வுகள் மற்றும் உண்மையில் யார் சூடு நடத்தியது என்பதை கண்டறிய பேர்ன் மிட்டலாண்ட் பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையில் விரிவான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. சுவிட்சர்லாந்தின் கிராபர்டன் கண்டோனில் உள்ள ரோவரேடோ மற்றும் சான் வின்டோரே பகுதிகளில் தொடர்ந்து இரண்டு இரவுகளில் பூட்டப்படாமல் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களில் இருந்து திருட்டு சம்பவங்கள் பதிவாகின. இந்த சம்பவங்கள் தொடர்பில் கிராபர்டன் கண்டோனல் போலீசார் இரு சந்தேக நபர்களை கைது செய்தனர். திங்கட்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை வரை மற்றும் செவ்வாய்க்கிழமை முதல் புதன்கிழமை வரை இடம்பெற்ற இந்த சம்பவங்களில் கிராபர்டன் கண்டோனுக்குட்பட்ட சான் வின்டோரே மற்றும் ரோவரேடோ பகுதிகளில் நிறுத்தப்பட்டிருந்த மூன்று வாகனங்களில் இருந்து சுமார் ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள பொருட்கள் திருடப்பட்டன. மேலும் அதே பகுதிகளில் உள்ள இன்னும் நான்கு வாகனங்களில் புகுந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அங்கு எதுவும் கிடைக்காததால் திருட்டு இடம்பெறவில்லை. இந்த அனைத்து சம்பவங்களிலும் வாகனங்கள் பூட்டப்படாமல் இருந்ததே பொதுவான அம்சமாக இருந்ததாக போலீசார் கருதுகின்றனர். திசினோ கண்டோனல் போலீசாரோடு இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போது புதன்கிழமை இரவு இரண்டு சந்தேக நபர்கள் கைதாகினர். அவர்கள் பதினேழு வயதான மொராக்கோ நாட்டைச் சேர்ந்த இளைஞரும் முப்பத்தி மூன்று வயதான அல்ஜீரியாவை சேர்ந்த ஆணும் ஆவார்கள். இருவரும் திசினோ கண்டோனில் உள்ள அகதி மையத்தில் வசித்து வந்தவர்கள் என்பதும் விசாரணையின் போது குற்றத்தை ஒப்புக்கொண்டதும் உறுதிப்படுத்தப்பட்டது. கிராபர்டன் கண்டோனில் இடம்பெற்ற இந்த திருட்டு சம்பவங்களோடு சேர்த்து அவர்கள் திசினோ கண்டோனில் உள்ள லுமினோ பகுதியில் அதே காலப்பகுதியில் நடந்த மேலும் ஐந்து வாகன திருட்டுகளிலும் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. கூடுதலாக கிராபர்டன் கண்டோனின் ரோவரேடோ மற்றும் சான் வின்டோரே பகுதிகளில் இருந்து தலா ஒரு மின்சார ஸ்கூட்டரும் அவர்கள் திருடியதாக கூறப்படுகிறது. இந்த இருவருக்கும் எதிராக கிராபர்டன் கண்டோனுக்குள் நுழைய தடை விதிக்கும் உத்தரவை வெளிநாட்டு காவல்துறை பிறப்பித்தது. இதே நேரத்தில் இளையோர் வழக்கறிஞர் அலுவலகமும் கிராபர்டன் கண்டோனின் அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் இருவரையும் தற்காலிகமாக காவலில் வைக்க உத்தரவிட்டன. சம்பவங்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெறுகின்றன. சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ கண்டோனில் உள்ள சோஃபிங்கன் ரயில் நிலையத்தில் இடம்பெற்ற சோகமான விபத்தில் பதினேழு வயதான இளைஞன் உயிரிழந்தான். சரக்கு ரயில் வண்டி மீது ஏற முயன்ற போது மின்சாரம் தாக்கி கீழே விழுந்த அவனுக்கு எந்த உதவியும் பலன் அளிக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை அதிகாலை இரண்டு சம வயதுடைய நண்பர்களோடு அந்த இளைஞன் சோஃபிங்கன் ரயில் நிலையத்துக்கு சென்றுள்ளார். அங்கு ஒரு ரயில் பாதையை கடந்த பின்னர் நின்று கொண்டிருந்த சரக்கு ரயிலின் ஒரு வண்டி மீது அவன் ஏறியுள்ளார். அந்த சமயத்தில் மின்சாரம் பாயும் மேல்நிலை மின்கம்பிக்கு மிக அருகில் சென்றதால் அவனுக்கு கடுமையான மின்சாரம் தாக்கியுள்ளது. இதனால் அவன் வண்டியிலிருந்து கீழே விழுந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகள் தெரிவிக்கின்றன. அதிகாலை மூன்று பதினைந்து அளவில் நண்பர்கள் தகவல் அளித்ததை தொடர்ந்து போலீசாரும் அவசர மருத்துவ சேவையினரும் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். ஆனால் அவர்கள் சென்ற வேளை இளைஞன் ஏற்கனவே உயிரிழந்திருந்தமை உறுதியானது. இந்த சம்பவம் தொடர்பாக ஆர்கோ கண்டோனல் போலீசார் மேலதிக விசாரணைகளை தொடங்கியுள்ளதோடு சம்பவத்தின் துல்லியமான சூழ்நிலைகள் குறித்து அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் விசாரணையை மேற்கொள்கிறது. இந்த துயர சம்பவம் ரயில் பாதைகள் மற்றும் மேல்நிலை மின் கம்பிகள் அருகே நிலவும் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்துகிறது. எங்கும் காணப்படும் எச்சரிக்கை பலகைகளை அலட்சியப்படுத்துவதும் ரயில் வண்டிகள் அல்லது மின்கம்பி தூண்கள் மீது ஏறுவதும் மிக கடுமையான ஆபத்துகள் ஏற்படுத்தும் என்பதால் பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்கள் மிகுந்த கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என காவல்துறை எச்சரிக்கிறது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.